வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 189. உயிர் மீது கருணை. பயிர்களையும் பொருள்களையும் நாசம் செய்யும் பலவிதமாம் துஷ்ட மிருகங்கள் மற்றும் உயிரினங்களை அழிக்க துன்பமற்ற உயர்வான புதுமுறையை வகுத்து கொள்வோம். மயிர், தோள்கள் வேண்டியதை இறந்து போகும் மாடு மற்ற மிருகங்களிடம் எடுப்போம். தயிர், பால், நெய், முட்டையன்றி மாமிசத்தை தவிர்த்திடுவோம் உணவினிலே அந்த நாளில். விளக்கம்: மனிதர்களுக்கு உலகில் வாழ்வதற்கு உரிமை எப்படி உண்டோ அதேபோல் உணர்ச்சி நிலையுடன் இருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் வாழும் உரிமை உண்டு. ஆனால் மற்றவர்கள் உரிமையை பாதிக்கும் செயல்களை தான் தடுக்க வேண்டும். மனிதர் வாழ்வில் பாதகத்தை விளைவிக்கும் ஜீவராசிகளின் செயல்களை கட்டுப்படுத்துவதும் தடுக்க வேண்டியதும் நீதியே ஆகும். வேறு வழியின்றி அத்தகைய உயிரினங்களை துன்ப விளைவுகளை தடுக்கும் பொருட்டு அழித்தேயாக வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்படும் போது அவைகளை துன்பம் அல்லது இம்சை இல்லாதபடி அழிப்பதற்கு ரசாயனங்கள், மின்சாரம் இவைகளின் உபயோகத்தை அல்லது பல்வேறு வழிகளை கண்டுபிடிக்க அறிவின் உயர்வாக உள்ள மனிதர்கள் கடமைப்பட்டவர்களாவார்கள். ஆகவே அதற்குரிய முயற்சிகளை எடுத்து வெற்றி கண்டு அம்முறைகளை கையாளுவோம். ஜீவ இம்சை என்பதை மாற்றிவிட்டால், மாமிச ஆகாரம் தவிர்க்கப்பட்டால் மனிதனது வாழ்வில் வெட்பதட்ப அதிகரிப்பால் ஏற்படும் துன்பங்களை குறைத்து கொள்ள ரோமங்கள், தோள்கள் தேவைப்படுமே. அவற்றிற்கு என்ன செய்வது என்று திகைக்க வேண்டாம். அவைகளை இறந்துவிடும் மாடுகளிலிருந்தும் மற்ற மிருகங்களிடமிருந்தும் எடுத்துக்கொள்ளலாம். இன்று இருப்பதை விட பசுக்கள் அக்காலத்தில் அதிகமாக இருக்க வசதியுண்டு. 10 நபர்களுக்கு ஒரு பசு வீதம் வளர்ந்தேயாக வேண்டும். அவைகள் அனைத்தும் கால அளவில் மரித்துத்தான் போகும். ஆகையால் அப்போது தோல் வேண்டிய அளவில் கிடைக்கும். மேலும் விஞ்ஞான அறிவு மேலோங்கி வரும் காலத்தில் தோலுக்கு பதிலாக தாவரங்களிலிருந்து தக்க பொருட்களை எடுத்து உபயோகிக்க பல முறைகளையும் கையாளுவோம். உலகெங்கும் பசுக்களையும் கோழிகளையும் பண்ணை முறையில் வளர்த்து வெட்பதட்ப நிலைக்கேற்றபடி பால், தயிர், நெய், முட்டை இவைகளை உபயோகித்துக் கொள்வோம். மாமிசத்தை அறவே உபயோகிக்க மாட்டோம். முட்டையும் மாமிசம்தானே என்று சிலர் ஐயுறலாம். வாழ்வில் இன்ப துன்பங்களையே ஆதாரமாக கொண்டு திட்டங்கள் அமைக்கிறோம். புலன்கள் கூடுதலுக்கேற்ப உணர்ச்சி நிலையும் வேகமும் ஜீவராசிகளுக்கு அதிகரிக்கிறது. முட்டையில் புலன்கள் பரிணாமம் அடையவில்லை. அதை உணவாக கொள்வதனால் எந்தவிதமான இம்சையும் முட்டைக்கு ஏற்படாது. மேலும் அதிக உணவுச்சத்து முட்டையில் இருக்கிறது. ஆகையால் முட்டையை மரக்கறி ஆகாரங்களோடு சேர்த்து மதிப்பிடுவது பொருந்தும்.
கடினமாக ஜீரணமாகி மெதுவாக உடலில் சேரும் காய்கறி ஆகாரத்தை சாப்பிட பழகுவதால் குடலுக்கு வலிவும் ஏற்படும். சுலபமாக உடலுடன் கலந்து சத்தாக மாறிவிடும் மாமிச ஆகாரம் பழகி கொள்ளுவதால் குடல் வலிவும் ஜீரண பலமும் குறைந்து உள்ளுறுப்புகள் சோம்பல் நிலையடையும். இதனால் மாமிச ஆகாரம் பழகி கொண்டவர்கள் உடனே அடியுடன் மாற்றிவிட வேண்டும் என்பதில்லை. அப்படி முயன்றால் இரத்தத்தில் ரசாயன மாறுபாடு ஏற்பட்டு நரம்புகளுக்கு பலவீனம் உண்டாகி சிலருக்கு பலவிதமான வியாதிகளும் ஏற்படலாம். மாற்ற விரும்பினால் படிப்படியாகவே அம்மாறுதல்களை கொள்ள வேண்டும். ஆனால் உலக சமாதான திட்டத்தின் கீழ் வளரும் குழந்தைகளுக்கு மாமிச உணவே கொடுக்காமல் வளர்க்க வேண்டும். வாழ்க வளமுடன். வாழ்.